Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் மெதுவடை போட்டு மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு 10 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் தேங்காய் போட்டுக்கலாம். திருவி இருந்தாலும் போட்டுக்கலாம், நீங்கள் இது மாதிரி பல்லு பல்லாக. அதுக்கப்புறம் நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயன்றனால ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 பீஸ் போட்டுக்கோங்க. இது நான் பெரிய வெங்காயம் காட்டம் அவ்வளோவா இருக்காதுன்றனால ஒன்று போட்டிருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப நான் 4-5 போடுறேன். அப்புறம் ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஊற வச்ச பச்சரிசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. சில பேர் கடலைப்பருப்பு போடுவாங்க, நான் வந்து பச்சரிசி போடுவேன், நல்லாயிருக்கும் குழம்பு. இஞ்சி 2 பீஸ் போட்டிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தேவைங்கிற அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் காய் ஏதாவது போடணும்னா காயை போட்டு வதக்கிக்கலாம். சப்போஸ் பூசணிக்காய் அந்த மாதிரி எல்லாம் போடணும்னா அதை ஒரு அரை வேக்காடு வேக வச்சுட்டு நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் விழுது அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை நான் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பையும் போட்டுக்கோங்க.
சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். அந்த தேங்காவோட வாடை பச்சை வாடெல்லாம் போகணும்ல, அதனால கொஞ்சம் இது நல்லா கொதிக்க விடுங்க. இது நம்ம பச்சரிசி போட்டிருக்கனால திக்னஸ் கொடுக்கும். கடலைப்பருப்பு ஊற வச்சு போட்டிங்கனாலும் திக்னஸ் கொடுக்கும். இந்த குழம்புல ஆக்சுவலாக நான் வந்து உளுந்த வடை தான் போட போகிறேன். கடைசியாக அதை நம்ம வந்து போட்டுக்கலாம். குழம்பெல்லாம் ரெடி ஆனோன்னா அதை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொதி வருது பாருங்கள், அங்கங்கே கொதி வருதா. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தயிர் எடுத்து ஊற்றிடலாம். தயிரை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது ஊற்றுனாதான் திரி திரியாக இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் கடைஞ்சி வச்சுருக்கோம், அதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ லைட்டாக அப்படி ஒரு மாதிரி உப்பிட்டு ஒரு மாதிரி நுரைச்சிட்டு வர மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம குழம்ப நிப்பாட்டிட்டு நான் வடையை வந்து இதில் எடுத்து போட்டுருவேன். நான் போடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸ்டேஜில் நம்ம குழம்ப நிப்பாட்டலாம். இதுக்கு மேலே குழம்ப கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி போயிடும். அவ்வளோதான். நிப்பாட்டிட்டு இப்போ நம்ம வடையை வந்து இதில் எடுத்து போட்டுடலாம். இப்போ இதில் நம்ம உளுந்த வடையை போட்டாச்சு. இப்போ இது ஊறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு, அதாவது எப்படி இருக்குன்னா புளிப்பு காரம் எல்லாம் ஏறி உப்பு எல்லாமே ஏறி வடையில் இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் மெதுவடை சாப்பிட்றதுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து மோர் குழம்பு வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.